சொந்தம் எது சொந்தம்?
ஸ்ரீவைகுண்டம் சிவதாணு பிள்ளையின் மகன் சிதம்பரம் பிள்ளையாகிய நான் எனது சீமந்த புத்திரன் திருநிறை செல்வன் மணிகண்டனுக்கு திசையன் விளை சுப்பிரமணியம் பிள்ளையின் பேத்தியும் சுந்தரம் பிள்ளையின் மகளுமாகிய திருநிறை செல்வி லலிதாம்பிகையை பெண் கேட்கிறேன்.
திசையன் விளை சுப்பிரமணிய பிள்ளையின் மகனாகிய நான் எனது மூத்த குமாரத்தி திருநிறைச்செல்வி லலிதாம்பிகையை ஸ்ரீவைகுண்டம் சிவதானு பிள்ளையின் பேரனும் திருவாளர் சிதம்பரம் பிள்ளையின் மகனுமாகிய திருநிறைச்செல்வன் மணிகண்டனுக்கு பெண் கொடுக்க சம்மதிக்கிறேன்.
அடேடே, இப்பதான் தட்டு மாத்திக்கிட்டோம். டெலிஃபோன் மணி அடிக்குது, நல்ல சகுனம் தான்.
போய் லலிதாவுக்கு பூச்சூடி அழைச்சிட்டு வந்துடு.
ஹலோ, யார் சார்? டெலிஃபோன் டிபார்ட்மெண்ட்டா? சொல்லுங்க. Number four eight one three five two zero. Oh, okay, thank you sir.
என்னம்மா?
டெலிஃபோன் டிபார்ட்மெண்ட்ல இருந்துப்பா, இப்போதான் கனெக்ஷன் கொடுத்தாங்களா, ஒர்க் பண்ணுதான்னு கேட்டாங்க.
அப்படியா? ஆசீர்வாதம் வாங்கிக்கம்மா.
நல்லா இருமா, உட்காரு.
நல்லா இருக்கும். அப்ப சுந்தரம், கல்யாணத்தை எப்போ வச்சுக்கலாம்?
சித்திரை மாதத்தில் வச்சுக்கலாமே.
அதுக்கு இன்னும் நாலஞ்சு மாசம் இருக்கே.
இல்லைம்மா, கல்யாணத்துக்காக பிஎஃப் லோனு சொசைட்டி லோனு எல்லாம் போட்டு வரதுக்கு ரெண்டு மூணு மாதம் ஆகிடும். நடுப்புற பங்குனி மாதம் இருக்குல்ல, பங்குனியில் கல்யாணம் பண்ண முடியாத, அதுக்கு தான் சித்திரையில் வச்சுக்கலாம்னு சொல்கிறேன்.
ஆ
சிவகாமி, நம்ம புது ஃப்ளாட்டு கூட ரெடி ஆகிறதுக்கு மூணு மாசம் ஆயிரும்ல?
சரிதாங்க, சித்திரையிலேயே வச்சுக்கலாம்.
அப்ப நான் ஒன்று செய்கிறேன், ஊருக்கு போய் சித்திரையில நல்ல முகூர்த்தமாக பார்த்து உங்களுக்கு எழுதுறேன்.
ஆ ஆ ஆ
அப்பா, சித்திரையில ஒரு ரெண்டு மூணு முகூர்த்தமா பார்க்க சொல்லுங்க, கல்யாண சத்திரம் கிடைக்கணும்ல.
ஆமாம்.
That is Akila, ரெண்டு மூணு முகூர்த்தமாகவே எழுதிடுறேம்மா.
ஆ,
என்ன எல்லாம் ஒழுங்கா பேக் பண்ணியாச்சா? செக் பண்ணிட்டேலா?
எல்லாம் பேக் பண்ணியாச்சு மாமி.
Akila, என் தலைவலி தைலத்தை எங்கேயோ மறந்து வச்சுட்டேமா, கொஞ்சம் தேடி எடுத்துக்கிட.
அதை முதல்ல தேடி கொடுத்துருமா, இல்லைன்னா ட்ரெயின்ல ஏறி உட்காந்து தொண தொணன்னு என் கூட பேசி எனக்கு தலைவலி வந்துடும்.
அப்பவே இந்த பேக்ல எடுத்து வச்சுட்டேன்.
That is Akila.
No, that is தலைவலி தைலம்.
ஏண்டி, உன் மாமியார் மாமனார் சாப்பிட என்ன செஞ்சு கொடுத்துருக்க?
சப்பாத்தி, புளி சாதம், ஸ்வீட் எல்லாம் அக்காவே ரெடி பண்ணி வச்சிருச்சு.
பேஷ் பேஷ், ஸ்வீட் வேறயா?
ம்,
யாருக்கு, மாப்பிள்ளைக்கா?
வெக்கத்தை பாருடி.
இதை பாருமா, மாப்பிள்ளைக்கு வேற ஏதாவது ஸ்பெஷல்லா பண்ணியிருந்தா சொல்லிடு, அதை தொடாம நாங்க கொண்டே கொடுத்துட்றோம்.
போங்க மாமா.
என்ன பேசிக்கிட்டே இருக்கீங்க? ட்ரெயினுக்கு டைம் ஆச்சு, சீக்கிரம் கிளம்புனா தான் டென்ஷன் இல்லாம இருக்கும்.
ஆமா, இல்லைன்னா டென்ஷன் ஆயிருமா. போன வாட்டி இப்படிதான் ட்ரெயினுக்கு டைம் ஆச்சுன்னு ஓடிக்கிட்டே இருந்தோம். ஒரு நிமிஷம் தான் இருந்தது. இவ கையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு போய் கம்பார்ட்மெண்ட்ல உட்கார வச்சேன். ட்ரெயினும் கிளம்பிடுச்சு. அப்புறம் திரும்பி பார்த்தா அது வேற பொம்பளை.
ஐயோ,
அப்புறம் என்னாச்சு?
அப்புறம் என்னாச்சு, செயினை பிடிச்சி இழுத்து ட்ரெயினை நிறுத்திட்டு அவளை கொண்டே விட்டுட்டு இவளை அழைச்சிட்டு வந்தேன்.
ஆமா, உங்க பிரதாபத்தை சொல்லிக்கங்க.
சரி சரி, யாராவது ஒருத்தர் போய் ஆட்டோவை கூட்டிட்டு வாங்க. ஏண்டா சிவா, மச மச நின்று இருக்கே, போய் ஆட்டோ அழைச்சிட்டு வா போ.
ஆட்டோ ஏற்கனவே வந்தாச்சு மம்மி, அங்க நிக்குது பாருங்க.
வந்தாச்சா? சரி சரி, எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் ஆட்டோல வைங்க, எடுத்துக்கோங்க வாங்க.
அப்ப நாங்க போயிட்டு வரோம்மா.
உங்களுக்கு தான் நான் நன்றி சொல்லணும்.
என்ன சாரதா நன்றி எல்லாம் சொல்லிக்கிட்டு, லலிதா தான் எங்க வீட்டுக்கு மருமகளா வரப்போறான்னு என்னைக்கு முடிவு பண்ணியாச்சே. வரேன்னா
வாங்கம்மா.
வரேன் வரேன் சுந்தரம்.
வரேன் வரேன் பவானி. வரேன் மாமி.
வாங்க.
போயிட்டு வரீங்களா?
போயிட்டு வாங்க அத்தை.
லலிதா, ஊருக்கு போனதும் என் பையனை போன் பண்ண சொல்றேன், என்ன பேசணுமோ பேசிக்க. வரட்டுமா? வரட்டுமா? வரேன், எல்லாருக்கும் போயிட்டு வரேன்.
ஏ வா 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 வா, come on man, come on, yeah come on, வா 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 வா, சீக்கிரம் வா, சீக்கிரம், கம் ஆன் வா, ஏ வா வா வா, கம் ஆன் கம் ஆன், ஏ அப்படிதான் அப்படிதான், சைடுல ஒருத்தன் வரான் பார், மெதுவா மெதுவா, ஆ வா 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 வா, பார்த்து மெதுவா, அடிக்கிறான், ஐயோ அடிக்கிறான், ஐயோ ஊந்தா ஊந்தா ஊந்தா, ஐயா ஏ ஏ வா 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 வா, இன்னும் ஃபாஸ்டா ஃபாஸ்டா, ஏ அப்படிதான், ஏ. ஹாய் வர்ஷா. வா வா வா, உள்ள வா.
ஹாய்,
என்ன ஆளையே காணோம்? மெட்ராஸ்ல தான் இருக்கியா?
நான் இங்கே தான் இருக்கேன். நெக்ஸ்ட் மந்த் தான் என் டேடி கூட ஜெர்மனிக்கு போகிறேன். ஏய், நீ எனக்கு ஒரு ஃபோன் கூட பண்ணல.
எத்தனை வாட்டி ஃபோன் பண்றது? எப்ப ஃபோன் பண்ணாலும் வீட்லயே இருக்கிறது இல்ல. சரியான சோம்பேறி ஆயிட்ட. ஆமா, எவனையாவது லவ் கிவ் பண்றியா? யார் அந்த சோம்பேறி?
<laughs> இனிமே தான் தேடணும்.
என் அழகுக்கும் ஸ்டேட்டஸ்க்கும் தகுந்த மாதிரி யாருமே இல்லை. Madras is a waste. நல்ல பசங்களே இல்லை.
அத பத்தி எல்லாம் நீ ஏமா கவலைப்படுற? உங்க அப்பா அம்மா கிட்ட சொன்னீன்னா அவங்களே நல்ல பையனா பார்த்து செலக்ட் பண்ணி தரப்போறாங்க.
Sorry aunty.
No no, எதுக்கு சாரி? உங்க வயசுல நானும் இப்படி எல்லாம் தான் இருந்திருக்கேன். இப்போ இந்த வயசுல அட்வைஸ் பண்ணணும். அதான் உங்க பேரண்ட்ஸ் பாத்துக்குவாங்கன்னு சொன்னேன். சரி, என்ன சாப்பிடுற? காஃபியா டீயா?
காஃபி.
ஸ்னேகா, உன் ஃப்ரெண்டுக்கு காஃபி கொடுத்துட்டு அப்புறமா பேசலாம்ல?
சாரி மம்மி, மறந்துட்டேன்.
இல்ல இல்ல பரவாயில்ல, நீ இரு, நான் போய் காஃபி எடுத்துட்டு வரேன்.
ஏய், அம்மா உள்ள இருக்காங்கன்னு சொல்லியிருக்கலாம்ல.
சரி அதை விடு. அம்மா இப்ப என்ன பண்ணிட்டு இருக்க?
அதான் வந்தோடனே சொல்லிட்டேல்ல, சும்மா தான் சுத்திட்டு இருக்கேன்.
சும்மா சுத்துறதுக்கு யாரையாவது லவ் பண்ணிக்கிட்டே சுத்தலாம்ல?
ஏய் வேணா.
சரி சரி சரி. பேசாம யாரையாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒரு ஏழு எட்டு குழந்தைங்களை பெற்றுக்கிட்டு கணவனே கண் கண்ட தெய்வம்னு வாழலாம்ல?
ம், எனக்கு எதெல்லாம் பிடிக்காதோ நீ அதெல்லாம் சொல்ற.
ஏயா, ஒரு பொண்ணுக்கு குழந்தை பெற்றுக்கிறது பிடிக்காதா?
ஏய், உங்க அம்மா வராங்க, please please please.
வரட்டுமே, அவங்க கிட்டே பேசிடலாம். ம்,
இந்தாம்மா காஃபி சாப்பிடு.
இந்தா.
Thank you aunty.
Mummy, நீங்க வர்ஷாவோட அம்மா கிட்ட ஒரு விஷயம் பேசணுமே.
என்ன பேசணும்?
ம், வர்ஷாக்கு ஒரு நல்ல பையனா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கணுமா?
Oh God.
ஏழு எட்டு குழந்தைங்களை பெற்றுக்கிட்டு கணவனே கண் கண்ட தெய்வம்னு வாழணுமா? நீ கொஞ்சம் அவங்க அம்மா கிட்ட பேச.
பேசிட்டா போச்சு.
ஆண்டி, நான் அப்படிலாம் ஒன்றும் சொல்லலை. ஏய் ஷூ ப்ளீஸ்.
என் பொண்ணை பத்தி எனக்கு தெரியாதா? அவ பொய்யெல்லாம் பேச மாட்டாமா. நான் உங்க அம்மாட்ட பேசுறேன், நீ கவலைப்படாத.
கவலைப்படாத, அம்மா பேசுவாங்க.
என்ன சிரிக்கிற நீ? உன்னை அப்படியே கழுத்து நடிச்சு கொல்லாம் போல இருக்கு. சரி, ஃப்ரெண்ட் ஆயிட்ட. ம் சரிப்பா, நான் கிளம்புறேன்.
ஏய், ஒரு ஜோக்குக்கு சொன்ன உடனே கோச்சிக்கிட்டியா?
நான் ஏன் கோச்சுக்கு போறேன்? அடியார் டிரைவன்ல ஜெயந்தி வெயிட் பண்றா. நாங்கள் ரெண்டு பேரும் ஃபேஷன் ஷோ போகிறோம். டிக்கெட்ஸ் வேற அவகிட்ட இருக்கு. அதான். Okay
okay.
ஏய், அம்மா கிட்ட சொல்லு, நான் இன்னொரு நாளைக்கு வரேன். ஓகே பாய்.
ஓகேடா, பாய்
வா. Okay bye.
பாய்.
Shit shit, சரியான நேரத்தில் ஸ்டார்ட் ஆகல. டைம் வேற ஆச்சு. ஜெயந்தி கண்ணா பின்னான்னு எல்லா லாங்குவேஜும் திட்டிட்டு இருப்பா. ஏ ஸ்னேகா, நான் ஒரு ஆட்டோ எடுத்துகிட்டு போகிறேன், என் வண்டி இங்கே இருக்கட்டும்.
ஆட்டோவா? வீட்ல இருந்து தானே வர, வழியில பாக்கலையா? இன்னைக்கு ஆட்டோ எல்லாம் ஸ்ட்ரைக்டா.
ஓ ஷிட், என்ன பண்ணலாம்? ஏய் ஸ்னேகா ப்ளீஸ், உன் வண்டி எடுத்துகிட்டு போகிறேன்.
இந்த வண்டியா? குடுக்கறத பத்தி இல்ல, உன்னால் இது ஓட்ட முடியாதுடா. பிராக்டிஸ் இல்லாம த்ரீ வீலர் ஓட்டுறது கஷ்டம்.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், ப்ளீஸ்.
சரி எடுத்துட்டு போ.
கீ.
கீயா தொலைஞ்சு போச்சு. இந்த வண்டி எவன் தொட போறான்? நீ எடுத்துட்டு போ.
ஓகே thanks, அப்புறமா பார்க்கலாம், பாய்.
ஓகேடா, பை.
சாவுராகி வீட்டில் சொல்லிட்டு வந்துட்டியா? ஆளுல பாருல.
கழுத, அறிவில்லை உனக்கு? நேரம் வந்து இடிக்கிற.
ஏய், ஃபிகரா இருக்கேன் பார்க்கறேன் இல்ல, மூஞ்ச கிஞ்சல கிழிச்சிட்டு இருப்பேன்.
ஆஹா, ஒரு அழகான பொண்ணை ஏன்டா இப்படி திட்டுறீங்க? அன்பா பேசுங்கடா. பாப்பா, நீ ஏமா எங்க கார்ல கொண்டு வந்து இடிச்ச?
ரொம்ப ஃபீல் பண்ணாதம்மா, ஒழுங்கா வண்டியை விட்டு இறங்கி நஷ்ட ஈடை கொடுத்துட்டு போ.
டேய், உங்களுக்கெல்லாம் அறிவு இருக்காடா? இந்த பொண்ணுகிட்ட போய் கலாட்டா பண்ணிட்டு இருக்கீங்களே.
ஆ, அப்புறம்
ஷீஸ் அ ஹேண்டிகேப்டா.
சாரி சிஸ்டர், ஏதோ தெரியாம தப்பா பேசிட்டோம்.
ஊனமுற்றோர் நான் உங்களை பார்க்கல. I'm sorry, please.
I'm sorry, என் ஃப்ரெண்ட்ஸ்க்காக நான் மன்னிப்பு கேட்குறேன். நீங்கள் போகலாம்.
ஏய், என்னாச்சு? ஏன் இப்படி சிரிக்கிற?
நேத்துக்கு நடந்தது என்னால மறக்கவே முடியாது.
என்ன நடந்தது? என்னையா?
நாலஞ்சு மாங்காய் மடைங்களை நேத்திக்கு பார்த்தேன். அதுலயும் டாலா ஹேண்ட்ஸமா ஒருத்தனை பார்த்தேன். அவனை மட்டும் என்னால மறக்கவே முடியாது.
ஐயோ, நீ இப்படி சிரிக்கிற அளவுக்கு அப்படி என்னதான் நடந்தது? ஏய் சொல்லிடு. சரி, நானும் சிரிப்பேன். யார் அவங்க? இப்படி நீ சிரிக்கிற அளவுக்கு அப்படி என்ன சொன்னாங்க?
நேத்திக்கு என் வண்டி பிரேக் டவுன்னால நான் ஸ்னேகாவோட வண்டியை எடுத்துட்டு டிரைவன் போனேன். அங்க நான் இன்னொரு கார் மேல மோதிட்டேன். நாலஞ்சு பசங்க வந்து என்னை கண்ணா பின்னான்னு திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ டாலா ஹேண்ட்ஸமா ஒருத்தன் வண்டியிலேருந்து இறங்கி வந்தான். என்னை ஸ்னேகாவோட வண்டியில பார்த்து நான் ஒரு ஹேண்டிகேப் நினச்சி என்னை சப்போர்ட் பண்ணி அந்த பசங்களை திட்ட ஆரம்பிச்சிட்டான்ப்பா. இதை நினச்சாதான் எனக்கு கண்ணா பின்னான்னு சிரிப்பு வருது.
எனக்கு சிரிப்பே வரல.
ஏன்?
பின்னென்ன, அவங்க கிட்ட ஹேண்டிகேப்டுன்னு போய் சொல்லி சிம்பத்தி ஏற்படுத்திட்டு இருக்கியே, எனக்கு அது பிடிக்கல.
நான் என்ன வேணும்ட்டா பண்ண? அவனா நினச்சிக்கிட்டான். அப்படி அவங்க நினச்சிக்கலனாக்க என்னை சும்மா விட்டுருக்க மாட்டாங்க. இதுல வேற டாலா ஹேண்ட்ஸமா ஒருத்தன் என்னை சப்போர்ட் பண்ணானே, அவன் கிட்ட மட்டும் ஒரு நாலஞ்சு டைலாக்ஸ் அப்படியே எடுத்து விட்டுருந்தேன்னு வச்சுக்கோ, அப்படியே சென்டிமெண்டலா மெல்ட் ஆயிருப்பான்.
ஹேய், நீ போற போக்க பார்த்தா எங்க அவனை லவ் பண்ணிடுவியோன்னு தோணுது.
Hey, that's a very good idea.
நீ முதல்ல இந்த இடத்த விட்டு எழுந்திரி, எழுந்திரி.
<laughs> Oh.
பால் சாப்பிடுமா? நீ சாப்பிடு. நீங்க இன்னும் கடை திறக்க போகலையா?
ஆ போனோம். ஆமாம், அந்த பிள்ளைக்கு சாப்பிட ஏதாவது கொடுத்துட்டு அப்புறம் பாலை கொடுத்துருக்கலாம்ல.
அவ எங்க சாப்பிட்டா? இப்பதான் கட்டாயப்படுத்தி கொஞ்சம் பாலை கொடுத்துட்டு வரேன்.
பாவம், என்ன பாவம் பண்ணுச்சோ ஆண்டவன் அவளை இப்படி சோதிக்கிறான். சரி
சரி சரி, நீங்க போய் கடையை தரங்க.
செல்வம்,
வாங்கண்ணாச்சி.
நாங்கள் ரொம்ப தொந்தரவு கொடுத்துட்டோம்னு நினைக்கிறேன்.
சே சே அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் வாங்க உட்காருங்க.
வாங்க அகிலம்மா.
ஈஸ்வரா.
நீங்கள் செஞ்சது ரொம்ப பெரிய உதவி செல்வம்.
ஐயோ அதெல்லாம் ஒன்றுமே இல்லைண்ணாச்சி.
சாதாரண பொண்ணாக இருந்தால் பரவாயில்ல, வாயில்லா பொண்ணை பார்த்துக்கிறது ரொம்ப சிரமம் இல்லையா?
ஐயோ அண்ணாச்சி நீங்கள் வேற. வசந்தி மாதிரி ஒரு தங்கச்சி எனக்கு இருந்தா நான் பார்த்துக்க மாட்டேனா?
அம்மா வசந்தி, ஒரு நல்லது கெட்டது கூட உன்னை வீட்டில் வச்சுக்க முடியாத அளவுக்கு நான் ரொம்ப பாவி ஆயிட்டம்மா.
நம்ம வீட்டுக்கு போலாம். நாங்க புறப்படுறோம். இந்த ரெண்டு நாளா வசந்தி உங்க வீட்டுல வச்சு உங்க பொண்ணு மாதிரி பாத்துக்கிட்டீங்க. அந்த உதவிக்கு நான் தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும்.
ஐயா, இது என்ன உதவி? இதுக்கு போய் நன்றியை சொல்லிக்கிட்டு. வசந்தி எங்க பொண்ணு மாதிரி, அவ எப்பவும் இங்க இருந்தா எங்களுக்கு சந்தோஷம் தான்.
நாங்க வரோம்.
போயிட்டு வா வசந்தி.
பாவங்க இந்த பொண்ணு, இதை ஏமாத்திட்டு போனவன் விளங்க மாட்டான்.
இல்லை மல்லிகா, அந்த பொண்ணோட நல்ல மனசுக்கு அந்த ஆள் கண்டிப்பாக ஒரு நாள் திரும்பி வரத்தான் போகிறான்.
ஆமா, நீங்க நினைச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். ஏழு மாசமா வராதவே இனிமே ஏன் திரும்பி வர போறான்?
இந்தாம்மா ஜூஸ் சாப்பிடு, வர்ஷா இப்ப வந்துருவா.
Thank you aunty. ஏன் ஆண்டி வர்ஷா இஷ்டத்துக்கு ஊர் சுத்துறாளே, நீங்க எதுவும் கேட்க மாட்டீங்களா?
என்னம்மா பண்றது, அவ செல்லமா வளர்ந்த பொண்ணு. நான் ஏதாவது கேட்டா கோவப்பட்டு வீட்ல இருக்கிற சாமான எல்லாம் தூக்கி போட்டு உடைச்சிடுறா. மீறி ஏதாவது கேட்ட அவ்வளவுதான், ஒரு ஓரமா உட்காந்து ஓன்னு அழ ஆரம்பிச்சிடுவா. பத்தாததுக்கு அவங்க அப்பா வந்தவொடனே ரிப்போர்ட் வேற பண்ணிடுவா. அவருக்கு பொண்ணுன்னா ஒரே செல்லம். அப்புறம் ஏன் மேல எகிரி விழ ஆரம்பிச்சிருவாரு. அதுக்கப்புறம் இந்த வீடே ஒரே வார்ஃபீல்டு மாதிரி ஆயிடுமா.
அப்போ உங்களால ஒன்றும் பண்ண முடியாது. பேசாம ஒரு முரட்டு பையனா பார்த்தா அவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருங்களேன்.
அதுவும் அவகிட்ட பேசி பார்த்துட்டேன், அதுக்கும் அவ ஒத்துக்கல.
வயசு பொண்ணுங்கன்னா அடக்க ஒடுக்கமா வீட்டோட இருக்கணும்னு எங்க பாட்டி அடிக்கடி சொல்லுவாங்க.
அப்பா அம்மா சொல்றதையே இந்த காலத்து பொண்ணுங்க கேக்குறது இல்ல, பாட்டி சொல்றதை எங்க கேட்க போறாங்க?
நான் அப்படி இல்லை ஆண்டி. எனக்கு எங்க வீடு உங்க வீடு எங்க காலேஜை விட்டா மெட்ராஸ்ல வேற ஒரு இடமும் தெரியாது. ஏன்னா நான் வருஷம் மாதிரி ஊர் சுத்துறது இல்லையே.
நீ ரொம்ப நல்ல பொண்ணுமா, எனக்கு தெரியாதா? ஆ, கிச்சன் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன், உக்காந்துரு.
நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணட்டுமா ஆண்டி?
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாமா, நீ இங்கே இரு, நான் வந்துடுறேன்.
ஹாய் ஸ்னேகா, எப்போ வந்த?
ஹாய். ஒரு மணி நேரம் இருக்கும். ஆமா, நீ எங்க போயிருந்த?
கோயிலுக்கு போயிருந்தேன்.
சாமி கும்பிடுவா?
நோ நோ, என் டேடி டொனேஷன் கொடுக்க சொன்னார். நேற்றுக்கு சொன்னது இன்னைக்கு தான் போனேன்.
ஓ சரி சரி, டைம் ஆச்சு, பீச்சுக்கு போனோம், கிளம்பு.
எதுக்கு
ஆ, போன வாரம் என் ஸ்டெட்டும் நாங்கள் தொலைச்சிட்டேன், அதை எடுத்துட்டு வரத்துக்கு.
கிண்டல் பண்ணாதப்பா?
பின்ன பீச்சுக்கு எதுக்கு போவாங்க?
தேங்காய் மாங்காய் சுண்டல் சாப்பிட்றதுக்கா?
ஆமா, கிளம்புனா கிளம்பியா?
Okay okay.
Varsha, உனக்காக எவ்வளவு நேரமா சினேகா காத்துக்கிட்டு இருக்கா தெரியுமா?
மம்மி, அவ திடீர்னு வந்தால் என்னால் வீட்டில் எப்படி இருக்க முடியும்? ஸ்னேகா ஒரு நிமிஷம் இரு, நான் போயிட்டு வந்துடுறேன்.
சினேகா, அவ எங்க போனாளா?
எங்கேயோ அடையாறுல ஃப்ரெண்டை பார்க்க போனாலாம். அந்த ஃப்ரெண்டு பேர் கூட விவேக்குன்னு சொன்னான். நீங்க தப்பா நினைக்காதீங்க, விவேக் பெசன்ட் நகர் சிக்னல்ல ஃப்ரெண்டானவனா, ரொம்ப நல்ல பையனா ஆண்டி. என்ன அப்படி பாக்குறீங்க?
இல்ல, விவேக் படிச்சுக்கிட்டு இருக்கானா?
சேச்சே, வேலை செய்யறான்.
என்ன வேலை?
சிக்னல்ல என்ன வேலை செய்ய போறான்? டிராஃபிக் போலீஸ் தான். சரி சரி, அவ வரா போல் இருக்கு, என் முன்னாடி அவளை எதுவும் கேட்டுக்காதீங்க.
ஓகே ஸ்னேகா, வா போகலாம்.
எங்க போறீங்க?
மம்மி
அது வந்து வர்ஷா பீச்சுக்கு போறா, நான் எங்க வீட்டுக்கு போறேன்.
எங்கேயாவது போங்க, ஆனா சீக்கிரமா வீட்டுக்கு வந்துடணும், புரியுதா?
போலாமா?
ம் வா.
ஏய் ஸ்னேகா, என்னை பத்தி மம்மி கிட்ட என்ன போட்டு கொடுத்த?
ஏதோ என்னால முடிஞ்சது. உனக்கு ஒரு பாய் ஃப்ரெண்ட் இருக்கிறதா ஒரு சின்ன மேட்ரை பத்த வச்சிருக்கேன். அநேகமா இத்தனை நேரம் பத்திக்கிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். வந்த உடனே கேட்பாங்க, சமாளிச்சுக்கோ.
ஏய் ஏய் பாத்து.
ஏய் ஏய் மெதுவாம்மா, உணர்ச்சி வசப்படாத.
ஏய் ஸ்னேகா, பீச்சுக்கு போறோம்னு சொல்லிட்டு பார்க்குக்கு கூட்டிட்டு வந்திருக்கேன்.
உனக்கு தேவை தேங்காய் மாங்காய் பட்டாணி சுண்டல் தானே, அது எங்கேயும் கிடைக்கும், வாங்கி கொடுக்குறேன்.
ஏய் ஸ்னேகா, நான் அன்னைக்கு ஒரு காரை இடிச்சேன்னு சொன்னேன்ல, அது இந்த கார் தான். ஸ்னேகா, இதே தடி பசங்க தாண்டி என்ன அன்னைக்கு திட்டினாங்க.